Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா ரொம்ப நாளாக ஆளை காணான்னு தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணியே கேட்டாங்க. ஒரு சில பணிச்சுமைகள் காரணமால வீடியோ போட முடியல. கொஞ்சம் எல்லாம் இப்போ நெருக்கி முடிச்சாச்சு. இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே வந்து ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நீங்களாம் ஷாக்காயிருப்பீங்க. என்னடா அவன் முருகன் மாநாடு போட்டதுக்கு எதுக்குடா திராவிட கட்சியை திட்டுறான்ட்டு. சரி, எதுக்கு வந்து நம்ம திராவிட கட்சியை திட்டுறோன்னு இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது நண்பர்களே, 22ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்று முருக பக்தர்கள் மாநாடுன்னு சங்கிகளால் நடத்தப்பட்ட ஒரு மாநாடு. அது முழுக்க முழுக்க சங்கிகள் மாநாடு தான். ஏன்னா ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். முருக பக்தர்கள் மாநாடு என்ன அங்கே பேசுனீங்க? ஒன்றும் பேசலை. அதுக்கு ஏன்பா நீ திராவிட கட்சியை திட்டுறன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்ன கேட்குது. அப்படியே வரிசையாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்களும் சேர்ந்து திட்டுவீங்க. அதாவது மக்களே, இந்த முருகனுக்கு மாநாடுன்னு முதல்ல ஆரம்பிச்சு விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதாவது முத்தமிழ் முருகன் மாநாடு. இது தேவையில்லாத ஒரு ஆணி தான். ஏன்னா நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கானுங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பல பிரச்சனைங்க, எங்கே பார்த்தாலும் லஞ்சம் கொலை கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. இதை தடுக்க ஏதாவது ஒரு வழி செய்வாங்கன்னு பார்த்தா முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லி இவங்க ஆரம்பிச்சு விட்டாங்க. இப்போ அதை பிடிச்சிட்டு அப்படியே என்ன பண்ணுறானுங்க சங்கிங்க, நாங்களும் முருகனை தூக்கி கொண்டாடுறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் நம்ம வண்டு முருகன் இருக்கார்ல, அதாங்க முன்னாள் மாநில தலைவர், இப்போதைய மத்திய இணையமைச்சர் எல்முருகன் அவர்கள் வந்து வேல் யாத்திரைன்னு ஒன்று நடத்தினாப்புல. அது உண்மையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, உண்மைதான், அதை யாரும் மறுக்க முடியாது. அதாவது அதனுடைய விளைவாகத்தான் அதிமுகவின் மீது சவாரி செய்து கொண்டு இவர்களுக்கு 4 எம்எல்ஏக்கள் கிடைத்தது. இப்போ அதே பாணியை மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்க. நாங்கள் முருகனை வந்து இன்னைக்கு அவருக்கு மாநாடு போடுறோம், முருக பக்தர்கள் மாநாடு. சரி, மாநாடு போட்டு அங்கே என்ன பேசுனீங்க? நான் திமுக மாநாட்டை சேர்த்து தான் கேட்குறேன், சங்கிங்க மாநாட்டையும் கேட்குறேன், திமுக மாநாட்டையும் கேட்குறேன். அதாவது இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக பல்வேறு மாநாடுகள் நடத்தப்படும். அந்த மாநாட்டு ஒன்றுக்கும் ஒரு ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு குறிக்கோள் இருக்கும். போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு, போதைப் பொருளுக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு தேவை இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. அதுதான் அந்த மாநாட்டோட நோக்கம். வெல்லும் ஜனநாயகம் மாநாடு, அதாவது ஜனநாயகத்திற்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது, அதை நம்ம வந்து காப்பாற்றணும், ஜனநாயகத்தை வந்து வென்றெடுக்கணும் அப்படின்னு ஒரு தேவை இருக்குது. அதற்காக வெல்லும் ஜனநாயகம் மாநாடு.
இப்படி மாநாட்டுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு குறிக்கோள் இருக்கு. அந்த மாதிரி எந்த கர்மமும் இல்லாம முத்தமிழ் முருகன் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு, இது என்ன? சரி, இப்ப இந்த மாநாட்டுக்கு வந்து உச்சநீதிமன்றம் சில நெறிமுறைகளை கொடுத்தாங்க, அரசியல் சார்ந்த செய்திகள் பேசக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா மேடையில் ஆரம்பிச்ச எல்லாருமே, நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலையா இருக்கட்டும், இன்னொரு சங்கி ஒருத்தர் வந்தாரு, அட அவர் தாங்க துணை முதலமைச்சருங்க, ஆமாங்க இந்த ஆந்திராவோட துணை முதலமைச்சரா பவன் கல்யாணா, அவரு எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா திருப்பதியில வந்து இந்த லட்டுனால செருப்படி வாங்கிட்டு அவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. எப்பா ராசா, இங்கே எங்கள் எல்லாத்துக்குமே பக்தி இருக்கு, இல்லைன்னுலாம் இல்லை. ஆனால் அதை வச்சு அரசியல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஒன்றும் முடியாது. அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபிக்காரங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்கள் இனிமேல் போக போக புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் இந்த விஷயத்துல ஒரு இடத்துல சேகர் பாபு அவர்களை நான் பாராட்டுவேன். உண்மையிலே ஒரு சில கமெண்ட்டுகள் வந்து தரமாக கொடுத்துருந்தாப்புல. என்னன்னா, பவன் கல்யாண் வந்து இங்கே ஏதோ ஒரு தொகுதியில நின்று போட்டி போட்டு ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அது உண்மைதான். அது வந்து சேகர் பாபு வந்து கொள்கை ரீதியாக சொன்னாரா இல்லை தமிழ்நாட்டுடைய மக்களை தெரிஞ்சு சொன்னாரான்னு தெரியல. உண்மையிலே இங்கே ஆன்மீகமும் அரசியலும் கலக்கலை. ஏன்னா கலந்திருந்தா பிஜேபி இன்னைக்கு பெரிய இடத்துல இருந்திருப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு, சரிங்களா? அதனாலதான் ஆன்மீக அரசியல்னு ஒருத்தர் வந்து உருட்டினாரு நம்ம ரஜினிகாந்த். கடைசியில மக்கள் தெளிவாக இருந்தனால அவரு பாவம் எஸ்கேப் ஆயிட்டாரு, சரிங்களா? இப்ப இதை தொடங்கியது திமுக தான், இதை யாரும் மறுக்க முடியாது. அதாவது தலைவர் கலைஞர் அவர்கள், அதை நான் திரும்ப திரும்ப என்னுடைய வீடியோக்களை நான் சொல்லிட்டே இருக்கேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் வேறு, இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கிறது. பல்வேறு அமைச்சர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதி சங்க மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. பல்வேறு புகைப்படங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல சர்ச்சைக்குரிய வகையில் ட்ரெண்டானது. என்ன திராவிட கட்சியில இருந்துட்டு இந்த மாதிரி சாதி சங்க மாநாட்டில் கலந்துக்கிறாங்க அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட முன்னேற்ற கழகமானது தன்னுடைய கொள்கையிலிருந்து விலகுவதாகத்தான் எங்களை போன்ற நபர்களுக்கு தெரிகிறது. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, கலைஞர் இருந்த வரைக்கும் கலைஞருடைய பேச்சுக்கள், அதாவது ராமர் எந்த காலேஜில் படிச்சாரு, திருவள்ளுவருக்கு எதுக்குப்பா பூணூல் போட்டீங்க, ஏதோ ஒரு பள்ளி நிகழ்ச்சி போல இருக்கு, அங்க திருவள்ளுவர் வேடம் அணிந்து ஒரு சிறுவன் வரான், அந்த பையன் வந்து பூணூல் போட்டிருக்கான், திருவள்ளுவருக்கு எதுக்கு பூணூல், இந்த மாதிரி பல்வேறு ஆக்கப்பூர்வமான கேள்விகளை வந்து கலைஞர் கேட்டார். அந்த கடவுள் மறுப்பு பெரியாரிய கொள்கையில் வந்து இறுதி மூச்சு வரை இருந்து போராடியவர் தான் தலைவர் கலைஞர். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் அந்த கொள்கைகளை வந்து ஸ்கிப் பண்றாரோன்னு தோணுது. அதாவது வந்து அதை பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதை எடுத்துக்காட்டுக்கு என்னன்னு சொல்லணும்னா, சட்டமன்றத்தில் வந்து ஒரு எம்எல்ஏ கேட்குறாரு. அவர் ஒரு மருத்துவர், அவர் பேர் எழிலன்னு நினைக்கிறேன். ஆமாம், மூட நம்பிக்கை ஒழிப்புக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை முன்னெடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு சட்டத்துறை அமைச்சர் வந்து எந்திரிச்சு ஒரு சரியான பதில் சொல்லுவாருன்னு நாங்களே எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் சொன்ன பதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போதைக்கு தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. இன்னைக்கு இந்த முருகன் மாநாட்டில் பேசின அத்தனை விஷயமும் மூட நம்பிக்கை தான். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, அண்ணாமலை வாயை திறந்தா பொய் தான் பேசுவார், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு பக்கம் ஆப்ரேஷன் சித்தூரா வாயில கூட வரமாட்டேங்குது, அதை வந்து யாரும் கொண்டாட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள்லாம் விபூதி வச்சுட்டு போகணும், ருத்ராட்ச கொட்டை அணிஞ்சிட்டு போகணுன்றாரு. ஏங்க, முதல்ல குழந்தைங்க படிக்கிறதுக்கு நிதி கொடுக்கல நீங்க. ரைட் டு எஜுகேஷன் சொல்லி ஒரு ஸ்கீமு, அந்த ஸ்கீமுக்கு குழந்தைங்களுக்கு பணம் கட்டணும். அந்த பணத்தை கொடுக்க துப்பு இல்லை. அவங்க ருத்ராட்ச கொட்டை போட்டு போனா என்ன, விபூதி வச்சுட்டு போனா உங்களுக்கு என்ன? யோசிச்சு பாருங்க, எதுக்கு எதை பேசுறாங்கன்னு பாருங்க. சரி, ஓகே, இப்ப இந்த முருகன் மாநாடு நடத்தின ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். முருகனோட எந்த கொள்கையை நீங்க இப்ப எடுத்து நீங்க மாநாட்டுல பேசிட்டீங்க சொல்லுங்க. முருகன் வந்து ஒரு கலப்பு திருமணம் செஞ்சவர், அது உங்களுக்கே தெரியும். அவர் வந்து ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணாரு, அது என்ன சமூகம்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அந்த மாதிரி முருகனை போல நாங்களும் வந்து கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறோம்னு சொல்லுவீங்களா? ரெண்டு பேர்த்தையுமே கேட்கிறேன், திமுகவையும் கேட்கிறேன், பாஜகவையும் கேட்கிறேன். அதாவது அரசியலுக்காக வந்து ஆன்மீகத்தை ஏன் நீங்க கொச்சப்படுத்துறீங்க? யோசிச்சு பாருங்க. ஆன்மீகத்தையும் அரசியலையும் கொச்சைப்படுத்துவதே நீங்க தான். அரசியல் அது தனிப்பாதை, ஆன்மீகம் அது தனிப்பாதை. அதை ஏன் கொண்டு வந்து மிக்ஸ் பண்றீங்க? தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த ஒரு நிலை இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் இதில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தலன்றதா நம்மளுடைய ஒரே ஒரு கோபம் தான் உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா தலைவர் கலைஞர் இருந்த வரை இந்த திராவிட கருத்திலும் இந்த கடவுள் மறுப்பிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆணித்தனமாக உறுதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கடவுள் மறுப்பு என்ற ஒரு வார்த்தையை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தள்ளி விடுது. அது இப்போதைக்கு வேணான்ற மாதிரி. ஏன்னா உண்மையிலே மதுரையில் வந்து கூடிய கூட்டம் வந்து சங்கி கூட்டம் தான். யோசிச்சு பாருங்க, ஒரு மாநாட்டுக்கென்று ஒரு கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது. மொத்தமா ஒரு 5 லட்சம் பேரை என்னமோ கூட்டி வச்சு ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. ஆனா இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, அதுல கலைஞரை விமர்சிக்கிறாங்க, அண்ணாவை விமர்சிக்கிறாங்க. அதை வந்து பார்த்துக்கிட்டு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் வீடியோ ஓடிட்டு இருக்கலே நிப்பாட்டுங்கன்னு எந்திரிச்சு சத்தம் போட வேண்டியது தானே? இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களா அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, அது மனம் வலிக்கிறது. ஏங்க, வீடியோ ஓடிட்டு இருந்தவே போய் நிப்பாட்ட வேண்டியதானங்க?
இது தேவையில்லாத விஷயம்னு சொல்லி இந்த அளவு பாஜக வளர்த்து விட்டதே அதிமுக தான். யோசிச்சு பாருங்க, அதிமுக கழட்டி விட்டா இது ஆஃப்டர் ஆல் ஒரு என்ன சொல்றது, நோட்டாக்கு கீழே தான். இவங்களை கூட்டி கூட்டணி வச்சு 4 எம்எல்ஏ வாங்கி கொடுத்து ஒன்றுமே இல்லாத கட்சியை இன்னைக்கு இவெல்லாம் பேசுகிற அளவுக்கு ஆகி போச்சுன்னா அதுக்கு முதல் காரணம் நீங்கள் தான். இன்னைக்கு வந்து அவன் அண்ணாவை விமர்சிக்கிறான், கலைஞரை விமர்சிக்கிறான், பெரியாரை விமர்சிக்கிறான். ஒரு போட்டாவில் போட்டிருக்காங்க, திராவிடத்தை அழிக்கவா முருகா அப்படின்னு போட்டிருக்காங்க. முருகனுக்கு தான் வேலையா, திராவிடத்தை அழிக்கிறதா வேலையா? உண்மையிலே சொல்றேன், முருகனுக்கு உயிர் வந்தா முதல்ல சங்கிகளை தான் குத்தி கொள்ளுவாப்புல, அதுதான் நடக்கும். அது இப்போ விசிகே ஐடிவிங்கில் கூட ஒரு வீடியோ விட்டுருந்தாங்க, ரொம்ப அருமையான அந்த கருத்து இருந்துச்சு. ஏன்டா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு தெய்வத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன வச்சு இங்கே அரசியல் பண்ண பார்க்குறீங்களா, என் மக்கள் ஏமாற மாட்டாங்கன்ற மாதிரி அந்த வீடியோவோட கருத்து இருக்கும். அதை தான் சொல்கிறேன். இவங்க சரி, இப்போ இதே முருகன் மாநாடை கொண்டு போய் ஏன் கேரளாவில் போடு, ஆந்திராவில் போடு, தெலுங்கானாவில் போடு, பீகாரில் போடு, உத்தரப்பிரதேசத்தில் போடு, அங்கெல்லாம் முருகன் யாருன்னே தெரியாது. இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு கடவுள். இப்போ கேரளாவா ஐயப்பன் எடுத்துக்கணும், திருப்பதியா வெங்கடாஜலபதி எடுத்துக்கணும், யூபியா ராமர் எடுத்துக்கணும். ராமர் கோயிலை கட்டி கடைசியில் தோத்து போயிட்டாங்க. சங்கிங்க அவமானகரமான ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. யோகி ஆதித்யநாத்தை மோடி மதிக்கிறதே இல்லை. இவங்களோட முகத்திரை கொஞ்சம் கொஞ்சமாக கிழிஞ்சிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ கிளிய ஆரம்பிச்சிருச்சு. 2026 எலெக்ஷனு இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டும். மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்கள் கொஞ்சம் கடவுள் மறுப்பில் ஆணித்தனமாக இருக்க வேண்டும். இது எதுக்காக சொல்றேன்னா, திமுக கூட்டணியை வந்து மக்கள் ஏன் ஆதரிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக மீதும் திமுக கூட்டணி மீதும் பல்வேறு அவதூறுகள் பரப்பப்படும். ஏதாவது ஒரு மதம் சார்ந்த விஷயத்த பேசி விட்டுருவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகங்கள் ஊதி பெரிதாக்கும். ஆனால் மக்கள் வந்து அதை அப்படியே இக்னோர் பண்ணிடுவாங்க. இக்னோர் பண்ணிட்டு அந்த திமுக கூட்டணி தொடர்ச்சியாக ஜெயிக்க வைக்கிறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை, அதன் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை, மேலும் கூட்டணி கட்சியினுடைய வலிமை. சரிங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை ரீதியாக இருப்பதால் தான் மக்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற வைக்கிறார்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த தருணத்தில். எனவே நாம் மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.